வணக்கம் நண்பர்களே. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த வார கிரக நிலை உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது மனசுக்குள்ளே வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாம், நல்ல ஒரு மனை வாங்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்திருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு அனுகூலமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணமானவங்களாக இருந்தது அப்படின்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான பலன் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் வாங்கினவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுனா வரையிலும் கடன் பிரச்சனையினால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் அடிச்சுட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான கிரக நிலை இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமரச பேச்சுக்களால் நிறைய சாதனைகளை இந்த வாரத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் செய்ய இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம்.
கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் இந்த டைமு மனம் விட்டு பேசி கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அப்படி ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அல்லது ஒருவர் மட்டும் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே கலந்து ஆலோசித்து நல்ல ஒரு முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்தின ஒரு விஷயம், அது எல்லாமே இனி உங்களை விட்டு விலக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு சம்பவமும் இந்த வாரத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, உங்ககிட்ட பணிந்து செல்வாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த வாகன விற்பனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அனைத்து தொழிலதிபர்களுக்கும் ஒரு நல்ல நிலைமை இந்த வாரத்தில் வரும். எந்த தொழில் செய்தாலுமே அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலை சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா மறைமுகமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சக ஊழியர்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மதிப்பு குறையிற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய மனதை வாட்டி வதைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இந்த டைமு அவங்கக்கிட்ட சக ஊழியர்கிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். எப்பவுமே நீங்கள் ரொம்ப தைரியமானவங்க தான், ரொம்ப துணிவு மிக்கவங்க தான். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒரு மாதிரி பேசக்குள்ள உங்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக பேசுங்க, புத்திசாலித்தனமாக பேசுங்க. உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கிற மாதிரி பேசுகிறங்க. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வேலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் ஒரு வேலையை செய்து முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதுலேயும் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறத்துக்கு சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் நிறைவேறுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது, உங்களுடைய உறவுக்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்கள் எப்பயும் போல் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக தான் இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல ஒரு பலன். அதுவும் விளையாட்டுத்துறையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மன நிறைவை எதிர்பார்க்க முடியாத மனசபலம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பாலினத்தவரிடம் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மருத்துவம், ரசாயனம் போன்ற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த டைம் அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காரியமே சின்ன சின்ன தடைகளாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எளிதில் மற்றவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, வெளிநாடு தொடர்பான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளிநாடு சம்பந்தமான தகவல் உங்களுக்கு சாதகமாக அமையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா கிடைக்கும். மனதில் ஒரு விதமான ஆன்மீக எண்ணம் இந்த டைம் அதிகமாகவே வரும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்திலேயே நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட உறவுகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சக ஊழியர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நவ கிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களுடைய ஆள் மனதில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான பதட்டம், ஒரு துணிவு இல்லாத மாதிரி ஒரு மன சோர்வு, கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.